அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற இந்த இது மல்லிகைப்பூ செடி, இது வந்துட்டு இருவாச்சி மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லிகை செடி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்கிறதுனால இலையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி மஞ்சள் கலந்த மாதிரி இருக்குது. அது அதுக்கு வந்துட்டு ஃபெர்டிலைசர்ஸு நான் கொடுக்கவே இல்லை சரியாக, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு அது பாருங்கள், அந்த வீடியோ போட்டு காமிக்கிறேன், அது பாருங்கள். இந்த இதுவும் அதே தான், இருவாச்சி மல்லி தான். ஏதோ இதுவும் அதை பார்த்துங்க. இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர் மூணு நாளைக்கு முன்னாடி கொடுத்ததுக்கப்புறம் அந்த இது மாதிரி பச்சைன்னு ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக இருக்குது. இதுக்கு தீந்து போந்தாலும் நான் என்னால் கொடுக்க முடியல. மறுபடியும் ரெடி பண்ணி தான் இதுக்கு போட்டால் அதுக்கப்புறம் இது மாதிரியே வந்து பச்சளையாக வந்து காய்ச்சலிடும். இது மஞ்சள், இல்லை இது மஞ்சள். இது வந்து பொங்கலுக்கு நாங்கள் பொங்கல் வைக்கும்போது வாங்கின மஞ்சள் வந்து அதை வச்சுட்டு மீதி இருந்ததை வந்து நான் அப்படியே அப்படியே லைட்டாக காய போட்டு வச்சுருந்தேன். வச்சுருந்து அதை நான் நட்டேன். இதை பாருங்கள், இந்த வச்சுருக்குது பாருங்கள், நல்லா அழகாக. இது வந்து புனல் பூவுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பேர் என்னன்னு தெரியல. ஆரஞ்சு கலரில் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இதில் இந்த ஒரு வேப்பங்கன்று முளைஞ்சி வந்திருந்தது, அதனால் நாங்கள் அதை பிடுங்காமல் அப்படியே விட்டுட்டோம். பாருங்கள், இது வந்து அது வீட்டுக்கு தேவையான நாங்கள் இதுலேருந்து தான் பறித்து எடுத்துப்போம் நாங்கள். இது எலுமிச்சம். இது இது எலுமிச்சையா சாத்துக்குடியா என்னன்னு தெரியல, ஏதோ விதை போட்டோம், ஆனால் அது முளைஞ்சி வந்துருக்குது. இந்த இது வந்துட்டு இது வந்து ஒரு மாதிரி சூரியகாந்தி பூ வகையை சார்ந்தது. இந்த கிராமத்துலலாம் நிறைய முளைச்சி போயிருக்கும். இது சும்மா கொண்டு வந்து வச்சேன், இது அப்படியே துளுத்து இருக்குது. இது எப்படி பூக்குதுன்றதை பாருங்கள். பூ பூ பூத்ததால் காமிக்கிறேன். இது வந்து ஹைப்ரிட்டு லெமன். இது நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். இது பாருங்கள், கொஞ்சம் மண், இது வந்துட்டு எரு மண், மணல் கொஞ்சம், செம்மண், தோட்டத்து மண் கொஞ்சம், கோகோபீட்டு இதெல்லாம் கலந்து இது பண்ணி வச்சு வச்சதுக்கப்புறம் பாருங்கள், சின்ன சின்ன இலையாக இருந்தது. இப்போல்லாம் வந்துட்டு பாருங்கள், நல்லா பெரிய இலையாக காய்ச்சி பெரிய இலையாக விட்டுருக்கு பாருங்கள். நல்லா பச்சை நல்லா இதுவாக வந்திருக்கு. இது வந்து பாருங்கள், பெயிண்ட் வாங்கி தான் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஸ்டம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இதுவாக இருக்குது. ஆனால் அது ஹைப்ரிட்டுன்னு சொன்னாங்க, சின்ன இதுலேயே காய்கள் விடுன்னு சொன்னாங்க. இலையும் அது பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். தோட்டத்தில் வாழை மரம் அது வச்சுருக்கோம். அதை பாருங்கள், ரெண்டு மரத்துலேயும் வந்து ஒரே மாதிரி தார் விட்டுருக்கு. ஒவ்வொரு தார்லேயும் வந்துட்டு பத்து சீப்பு, இன்னும் அண்ணாண்ட இருக்கிறதுல பன்னெண்டு சீப்பு கிட்ட இருக்குது. அதுக்கடுத்து இன்னாண்ட மரத்தில் இருக்கிற வாழைத்தாரில் வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்திருக்கு. இது ஒரு ஆறு ஏழு அதுக்கிட்ட இருக்குது, சீப்பு கிட்ட இருக்குது. அதுக்கடுத்து இன்னும் காய்கள் விடும், அதை பாருங்கள்.
இது பாருங்கள், லிச்சி பழம் சாப்பிட்டு சும்மா விதைய போட்டோம். அது அப்படியே சின்ன கண்ணாக இருந்து இப்போ பெருசாக வளர்ந்துருக்கு. பட் ஆனால் வெயில், இது வாழை மரம் மாமரம்லாம் இருக்கிறதுனால வெயில் சரியாக படாததுனால அது இன்னும் இது வரைக்கும் காய் விட தொடங்கலை. இந்த வாழை மரம் வெட்டினதுக்கு அப்புறம் தான் அது வந்து அது மேலே வெயில் பட்டு ஒரு வேளை காய்க்குமா என்னன்னு தெரியல. அவளாக எதிர்பார்த்துட்ருக்கோம் இது காய் எப்படி விடுது என்னன்னு பார்க்கறதுக்காக. அடுத்து இது வந்து இன்சுலின் செடிங்க. இது இது தண்ணி ஊற்ற ரெண்டு மூணு நாளாக ஊருக்கு வந்தால் தண்ணி ஊற்றாததுனால காஞ்சி போன மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து இது வைக்கல. இனிமேல் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பச்சையாகிட்டு வரும். இது நான் வந்துட்டு எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் இருக்கிறதால இதை காலையில் டெய்லி தினமும் ரெண்டு இலை பச்சையாகவே அரைச்சி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஜூஸாக கொடுப்பேன். அது சாப்பிட்டு வர்றது. இதை பாருங்கள், இன்சுலின் இது. இது வந்து அது எக்ஸிபிஷனில் ஃப்ளவர் ஷோவில் வந்துட்டு இந்த திப்பிலி செடி விற்றுது, அதை வாங்கிட்டு வந்து வச்சேன். அந்த திப்பிலி செடி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரவைக்கி இதை வேறு வேறு இதில் வச்சு அந்த பாருங்கள், இந்த திப்பிலி காய் பாருங்கள், பாருங்கள் விட்டுருக்கு பாருங்கள். இந்த இன்னும் இந்த இது வேறு விட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கொடியிலையும் இதை பாருங்கள், இதை விட்டுருக்கு பாருங்கள் திப்பிலி காய். இந்த இதுலேயும் பாருங்கள் இங்கே விட்டுருக்கு. இது நிறைய கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு இதுவாக கிள்ளி வச்சாலே போதும், இது அப்படியே வந்து வளரும். இது கொஞ்சம் பாருங்கள், இது ரெண்டு இது விட்டுருக்கு. அதே மாதிரி இதுலேயும் இந்த பாருங்கள், இந்த பக்கம் தனியாக இருக்குது. இதோ பாருங்கள், இதுலேயும் வந்து திப்பிலி நிறைய விட்டுருக்கு. இது வந்து சளி தொந்தரவுக்கு இதெல்லாமே ரொம்ப நல்லது. இது வந்து துளசியும் கற்பூரவள்ளி இதை போட்டு கொதிக்க வச்சு நம்ம கொடுக்கணும் சளிக்காக. இதையும் ஒரு தழை போட்டு கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. ரசம் வைக்கும்போது இந்த தழையில் வச்சு அதையும் வந்து சும்மா கிள்ளி போட்டு இது பண்ணி வச்சாலே அதுவும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். சளி தொந்தரவு இதெல்லாமே இது உட்காந்து பாருங்கள், திப்பிலி நிறைய விடுது பாருங்கள், நிறையா இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாருங்கள். இது தோட்டத்தில் இந்த மாமரம் பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து மாடி மாடியில் நின்று மா மாம்பழம் மாங்காயெல்லாம் நிறையா பறிச்சிருக்கும் போது அந்த வீடியோவும் போட்டிருப்பேன் நான். அதை பழுக்க வச்ச வீடியோவும் அந்த மாம்பழங்களும் அதுவும் ஒரு ப அதையும் ஒரு வீடியோ போட்டிருப்போம் நாங்கள். அதை பார்த்துருப்பீங்க. அந்த மாமரம் தான் இது. இங்கே தோட்டத்தில் இருக்குது பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வருஷமாகவே எங்களுக்கு நல்லா நிறைய ஈல்டு நிறைய ஈல்டு கொடுத்துருக்கு. இது நாங்கள் ஆரம்பத்திலலாம் கொஞ்சம் நிறைய பேர் கொடுத்துருவோம். கொஞ்சம் நாங்கள் வந்து காசுக்காகவும் நாங்கள் வந்துட்டு கேட்பாங்க. ஏன்னா வீட்டில் பழுக்க வச்ச பழன்றதுனால காசுக்காக கேட்பாங்க. எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாமல் சரின்ட்டு நாங்கள் வந்து காசுக்காக ஒரு சிலருக்கெலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள். இப்பயும் வந்து அந்த ம மரம் தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் எங்கள் தோட்டத்தில் இருக்கும்போது.